வணக்கம் மட்டும் நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து இறங்கி காலை ஊனி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்பந்தர் ஏரியாக்குள்ளே வந்து பஸ்ஸு ஏறுறதுக்காக போய்கிட்டு இருக்க மக்களே. இந்த போர்பந்தர் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்குது, கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. லேட்டஸ்ட்டாக கட்டின பஸ் ஸ்டாண்டு மாதிரி தான் இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, இந்த பஸ்ஸில் தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்க்ரோல்னு சொல்லக்கூடிய ஏரியாவுக்கு போக போகிறோம். இது வந்து சூனாகாட் மாவட்டத்தில் வருது இந்த மாங்க்ரோல்னு சொல்லக்கூடிய ஊர். இந்த இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா போர்பந்தர் மாவட்டம் தான். இது ஒரு மாவட்டம். இது இந்த ஊர்லேருந்து நாம் வந்து மாங்க்ரோல் போக போகிறோம். மங்களூருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வரும், மல்பே உடுப்பி அந்த சைடில். இது வந்து மாங்க்ரோல்னு சொல்லக்கூடிய ஏரியா. இந்த மாங்க்ரோல்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பு மிட்டாய். நம்ம ஊரில் தேங்காய் மிட்டாயின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அந்த இனிப்பு மிட்டாய் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா அந்த மாங்க்ரோல்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஏரியா. அதுக்கப்புறம் இந்த மாங்க்ரோல் ஏரியாவில் ஊருக்குள்ளே அதுக்கப்புறம் அவுட்டரில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மீன் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா இங்கேருந்து ரொம்ப வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. நம்ம போகக்கூடிய பஸ்ஸை பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் தான் சொன்ன பார்த்தீங்கன்னா வெளியில் காட்டின பார்த்தீங்கன்னா வெளியில் அப்படி இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விண்டோ சீட்டு, அதுக்கப்புறம் சைடில் சீட்டு, அதாவது ஒரு சைடு ட்ரிபிள் சீட்டு, ஒரு சைடு ரெண்டு சீட் இருக்க மாதிரி சீட்டு போட்டிருக்காங்க. இந்த பஸ்ஸுக்குள்ளே ஏறணும் அப்படின்னாலே முதல்ல டிக்கெட்டு புக் பண்ணிட்டு தான் ஏறணுமா. அப்படியே புக் பண்ணலை அப்படின்னா நின்றுட்டு தான் வரணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்மளோட நல்ல நேரம் என்னமோ பார்த்தீங்கன்னா நமக்காண்டி கொஞ்சம் சீட்டு கிடச்சிச்சு. ஆண்டவன் புண்ணியத்தில் ஆண்டவன் பேரை போட்டு சொல்லிவிட்டு அப்படியே ஏறியாச்சு பார்த்துக்கங்க. இந்த சீட்டில் யாரும் வருவாங்களான்னு கேட்டேன். இப்போதைக்கு மாங்க்ரோல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாரும் வரமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் நமக்கு நல்லதுன்னு நினச்சிக்கிட்டேன். இடையில யாரும் வந்தாங்கன்னா அப்புறம் மறுபடியும் எந்திரிச்சு நிற்க வேண்டியிருக்கும். சரி, நிற்கிற கூட பிரச்சனை இல்லை. வைங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் போவான்னு நினைக்கிறேன் போர்பந்தர்லேருந்து மாங்க்ரோல். அதனால் சீட்டு கிடச்சது ரொம்ப சந்தோஷம் போச்சு. அதை விட முக்கியமான என்னென்னு கேட்டிங்கன்னா விண்டோ சீட்டு கிடச்சி. நம்ம எப்பவுமே விண்டோ சீட்டில் இருக்குன்னு ஆசைப்படுவேன். ஆனால் இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் விண்டோ சீட்டை வெறுத்துரும் போலுக்கு அந்த மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பின்னாடி இருக்கிறோம், ஆனால் முன்னாடி இருந்து டப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா துப்பி விட்டுதான், புளிச்சும் துப்பி தான் அந்த மாவா போட்டுட்டு. அதுவே ரொம்ப அந்த தர்ம சங்கடமாக இருக்குது, யாரா இவனுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, என்ன செய்ய வேறு வழி தெரியல. ஃபோனை வச்சு வெளியில் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், துப்புறான். என்னடா பண்ணதுங்கிற மாதிரி தான் இருக்குது. கோவம் வருது. ஆனால் நம்ம வந்து நம்ம ஊர்க்காரங்க டக்குன்னு கோவப்பட்டுருவோம். இந்த ஊர்க்காரங்க என்ன செருப்பு கழட்டி அடித்தாலும் கோவப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மக்கள் தான் இந்த இங்கே உள்ள அந்த மக்கள். கோவமே பட மாட்டாங்க, கோவமே வராது இவங்களுக்கு. ரொம்ப ரொம்ப மொத்தமே கோவம் வர மாட்டாங்க, கோவமே பட மாட்டாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். அப்படிப்பட்ட மக்கள் தான் இவங்க. சரி, என்ன செய்யறதுக்கு, அவங்க ஊரில் தூப்புறான். நம்ம பார்த்தாலும் ஏய் கியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாலும் கண்டுக்கவே மாட்டேங்கான். நம்ம ஊருக்காரங்க கூட ஒரு சாரிப்பா தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிமா, இல்லை ஏதாவது ஒன்று சொல்லுவான், பதில் சொல்லுவான். அவன் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, துப்பிட்டு சும்மா இருந்துக்கிட்டான். ஆனால் நம்ம ஊருக்காரன் மறுபடியும் துப்பக்கூடாதுன்னு நினைப்பான், இல்லைன்னா பயப்படுவான் ஏதாவது சொல்லுவாங்கன்னு. ஆனால் இவன் என்னன்னு கேட்டீங்கன்னா மறுபடியும் துப்புதான். இவங்கிட்ட நம்ம என்னத்தை சொல்லுறதுக்கு, இந்த எருவ மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரின்னு சொல்லி சொல்லுவாங்க நம்ம ஊரில். அந்த மாதிரி தான் நடந்துச்சு. சரி, என்ன செய்ய, இவங்ககிட்ட துப்பு வாங்கிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம வரக்கூடிய ஏரியாவுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த ஏரியாவில் போகிறோம்னா ஃபுல்லாகவே கடற்கரை ஓரத்தில் தான் இந்த ஊர்களில் வந்து இந்த பஸ்ஸு போய்கிட்டு இருக்கோம்.
ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும். சரின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்தோம். இன்னொன்று, நம்ம ஊரில் நிறைய விவசாயம் பண்ணுவாங்க, இந்த ஊர்லேயும் பண்ணுறாங்க விவசாயம். ஆனால் அந்தளவுக்கு விவசாயங்களில் லாபம் வருமாங்கிறது தெரியல பார்த்துக்குங்க. நம்ம ஊரில் எனக்கு தெரிஞ்சு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் மாடு இருக்கும். ஆனால் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் மாடு எல்லார் வீட்லேயும் இருக்கும் போல், எல்லா இடத்துலையும் மாடு கட்டி கிடக்கு. ஒரு டோல்கேட்டை தாண்டினோம், பரவாயில்ல. டோல்கேட்டில் பஸ்ஸுக்காரன் ஒரு நிமிஷம் கூட நிப்பாட்டின மாதிரி தெரியல, டக்குன்னு அப்படியே மூவாயே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு வேளை பஸ்ஸுக்கு டோல் கிடையாதா இல்லையாங்கிறது தெரியல, யாருக்காக வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த லாரி நிற்கிற பெரிய வண்டி, கண்டெய்னர் வண்டி, ஒரு வேளை இவங்களுக்காண்டி டோல் வச்சுருக்காங்களான்னு தெரியல. ஒரு சில வீடியோலாம் பார்த்துருக்குறேன், ஏன்னா காருகளுக்கெல்லாம் டோல் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது உண்மையாக பொய்யான்னு தெரியல பார்த்துக்கோங்க. ஏன்னா கண்டெய்னர் லாரியெல்லாம் நிப்பாட்டி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு தூரம் ஒரு சிவன் லிங்கம் தெரியுது பார்த்தீங்களா. நம்ம இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். மாதவப்பூர்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடல் ஓரத்தில் சிவன் லிங்கம் வச்சுருக்காங்க. மாதவப்பூர் பீச் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை விட முக்கியமான ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதவப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து முதல் முதலாக திருமணம் பண்ணது இந்த இடத்துல வச்சு தான், மாதவப்பூரில் வச்சு தான். இந்த மாதவப்பூரில் வந்து கிருஷ்ணரோட ருக்மிணி அம்மாவோட திருமணம் நடந்த கோயில்கள்லாம் இன்னமும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சிவலிங்கம், ஒரு சிவன் கோயிலை வச்சு தான் கல்யாணம் முடிப்பாங்க. அந்த சிவன் கோயிலும் இருக்குது. நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம் முன்னாடி, அதாவது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வாட்டி வீடியோ போட்டேன். அதுவும் என்னோட இந்த யூடியூப்லேயே அதிகமான ஒரு வியூஸ் போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவாக தான் இருக்கும். இந்த மாதவப்பூர் கிருஷ்ணர் கல்யாணம் முடித்த இடம், இந்த பீச்சு, அதுக்கப்புறம் இந்த சிவலிங்கம், அந்த வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000 பேருக்கு மேலே வந்து பார்த்துருந்தாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த மாதவப்பூர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துச்சு. இந்த இடத்துல வீடியோ போட்டதுக்கான ஒரு சின்ன பலனை கொடுத்துச்சு உண்மையிலே. கடற்கரை ஓரத்தை பாருங்கள், பீச்செல்லாம் இப்படி தான் ஜம்முன்னு இருக்குது. ஆனால் ஒன்று, கடற்கரையே வெறிச்சோடி போயிருக்குங்கிறதும் முக்கியமான ஒன்று. இதை நம்ம கண்டிப்பாக சொல்லணும் பார்த்துங்க. ஏன்னா நம்ம ஊரில் இப்படி ஒரு பீச் இருந்துச்சுன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நான் இந்த ஊரில் பாருங்கள், அப்படியே ரொம்ப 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 ஒரு டல்லான மாதிரி, ஒரு ஒரு எந்த வித ஒரு கண்டுக்காமல் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் ஹோட்டல் எல்லாம் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இந்த ஊருக்குள்ளே இருக்குது பார்த்துக்குங்க. மாதவப்பூர்ன்ற ஊரில் மாதவப்பூர் கிருஷ்ணரோட கல்யாணம் முதல் திருமணம் ஏற்கனவே இந்த வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், நம்ம யூடியூப் சேனலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதவப்பூர் வந்து கொஞ்சம் போர்பந்தருக்கும் மாங்குரோலுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் உள்ள ஒரு ஊர். இந்த ஊர்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 22 to ஒரு 25 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் மாங்குரோல். ஆமாம் பார்த்துங்க, மாங்குரோலில் வந்து வந்தாச்சு. மாங்குரோல் வந்து இறங்குனதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெண்டோட ஒரு பைக் எடுத்துகிட்டு அவனை கூட்டிகிட்டு வெளியில் கிளம்பியாச்சு. நாம் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
கிருபாய் அம்பானின்னு சொல்லக்கூடிய அவர் முகேஷ் அம்பானி, அனில் அம்பானியோட வீட்டுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அவங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா மாங்க்ரோல்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு சோர்வாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர். அதுதான் சோர்வாடுன்னு சொல்லக்கூடிய ஊர் தான் வந்து பார்த்திங்கன்னா கிருபாய் அம்பானியோட ஊர். அவங்களோட வீட்டை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து அவங்க வீடு வந்து ரொம்ப ஃபேமஸான வீடு. இன்னொன்று, கிருபாய் அம்பானி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கார். அவரோட வாழ்க்கை வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் ஒரு ஆசிரியரோட மகனாக இருந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டு முன்னேறினது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டான ஒரு கதையாக தான் இருக்கும். எனக்கு அவங்க ஒரு சில பேர்கிட்ட கேட்கும்போது எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஆசையாக இருந்துச்சு அந்த கதையை கேட்கும்போது. இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, ஆனால் இப்போ இருக்கிறாங்க 1000 கோடி 2000 கோடின்னு சொல்லி செலவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் ஒரு ரூபா காசுக்காண்டி நாய்படாத பாடுபட்டிருக்காங்க. அவங்களோட வரலாறுலாம் அதை கேட்டுட்டு தான் எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இந்த ஊருக்கு போய் அவங்க வீட்டை பார்த்துட்டு வருவோம், எப்படியெல்லாம் இருந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாங்காண்டி அந்த ஊருக்கு வந்தேன் பார்த்துங்க.
சோர்வாடு பீச்சுக்கு வரோங்க. மாங்களூரில் இறங்கி
சோர்வாடு அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்களோட அம்பானியோட ஊர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி, இவங்க கூட பிறந்தது பார்த்திங்கன்னா 2 பொண்ணு, மொத்தம் 4 பேர் இவங்க வீட்டில். இவங்க அப்பா பேர் தான் கிருபாய் அம்பானி. கிருபாய் அம்பானி அவங்களோட மனைவி. அதுக்கப்புறம் கிருபாய் அம்பானி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ரொம்ப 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 கஷ்டப்பட்டுருக்காரு மக்களே. ரொம்பன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் அவங்களோட மகன்கள் முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி யாருமே கஷ்டப்பட இன்னும் அதாவது ஒரு 100 ஜென்மம் எடுத்தாலும் அவங்களோட பிள்ளைங்க வந்தாலும் கூட கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காண்டி அந்த மாதிரி உழைச்சிருக்காப்புல. கேட்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா கிருபாய் அம்பானியோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர். அதாவது அந்த காலத்தில் சுதந்திரம் வாங்க முன்னாடி உள்ள காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியராக இருந்திருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க காலத்தில். அப்போம்போது நம்ம ஸ்கூல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரடியாக போய் ஸ்கூலில் சொல்லிக் கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அதாவது ஒரு ஒரே ஒரு வீட்டில் போய் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருந்திருக்காப்புல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வீடு ஆரம்பம். அதாவது கிருபாய் அம்பானியோட வீடு ஆரம்பம். இது ஒரு பில்டிங், பெரிய பில்டிங்காக போட்டிருக்காங்க, சரியான பில்டிங். இது வந்து அதாவது 2000, அதாவது 1975க்கு அப்புறமா இது வந்து கட்டப்பட்ட வீடுகள்.
அதையும் எடுத்துருவோம்.
இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஹோட்டலு. அதுக்கப்புறம் இது பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டலு. அதாவது கிருபாய் அம்பானி, அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி அவங்களோட ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக மருத்துவம் பண்ணுறாங்களா இல்லை காசா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு லாட்ஜும் ஒரு ஹாஸ்பிட்டலும் வீட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வீட்டோட அளவு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்டு இருந்துச்சு, அதுலேருந்து இது வரைக்கும் இருக்குது அவங்களோட வீட்டோட அளவு ஃபுல்லாகவே. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா போர்டு ஒன்று வச்சுருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் வச்சுருக்கிறாங்க, அப்புறம் குஜராத்திலேயும் வச்சுருக்காங்க. கிருபாய் அம்பானி அப்படின்னு சொல்லி போட்டு மெமோரியல் ஹவுஸ்ன்னு சொல்லி போட்டு ஜம்முன்னு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு செக்யூரிட்டி கேமரா, அதுக்கப்புறம் பச்சை பசுமையாக இருக்குது. நம்மளோட ஒரு பேடு லக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, க்ளோஸ் ஓப்பனில் இல்லாமல் இருக்குது. ஆனால் எப்போவுமே 9:30லேருந்து சாயங்காலம் 5:30 வரைக்கும் வந்து சுற்றி பார்த்துக்கலாமா. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த டைம்னால் இன்றைக்கி மட்டும் இல்லை, இது ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சான் க்ளோஸ் பண்ணி. இனி எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கங்கிறதும் தெரியலைன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து உள்ளே வந்து மெயின்டைன் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வரோம், கொஞ்சம் வழியை கொடுங்கயா, உள்ளே போய் பார்த்துக்கிறோம்னு சொல்லி சொன்னோம். ஆனால் அது அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாப்புல அந்த ஆள். சரி, அவன்கிட்ட போய் என்னத்தை சொல்லதுக்கு, நம்ம தமிழ்நாடுன்னு சொன்னால் நம்மளை உள்ளே விட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் தூரமாக நின்று பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு மக்களே. கொஞ்சம் தர்ம சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் இவரோட வரலாறுகள்லாம் கேட்கும்போது ரொம்ப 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 ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு நல்லாவும் இருந்துச்சு. அது பிடிச்சி போய் தான் அவன் வீட்டை பார்க்கலான்ட்டு வந்தோம். சரி, வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குங்கிறதையும் போய் சுற்றி பார்த்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். ஆனால் நம்மளோட எண்ணங்கள் கொஞ்சம் வீணாகி விட்ட மாதிரி போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல மக்களே, இன்னொரு நாள் கண்டிப்பாக நம்ம வருவோம். குஜராத்தில் இருக்கிறனால எங்கேனாலும் போகலாம் வரலாம். அதனால் கண்டிப்பாக இன்னொரு நாள் கண்டிப்பாக சுற்றி பார்க்க வந்தே தீர்வோம் பாருங்க. இவங்களோட வரலாறு கேட்டிங்கன்னா, திருபாய் அம்பானியோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் டீச்சர்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனால் அவர் டீச்சராக இருக்கும்போது கூட திருபாய் அம்பானி 1932 பிறந்திருக்காரு. அவர் பிறந்த அந்த கிட்டத்தட்ட ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்க வரைக்கும் வைங்களேன், ஒரு 5ஆம் கிளாஸ், நம்ம ஊர்லலாம் 5ஆம் கிளாஸ் படிக்க வரைக்கும், 10ஆம் கிளாஸ் படித்தாலே விவரம் தெரியாதுன்னு வைங்களேன். அவங்க 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் அந்த அவங்க அப்பாவோட ஒன்றாவே இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க நம்மெல்லாம் அந்த ஸ்கூல் பக்கத்தில் பள்ளிக்கூடம் சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடைகள்லாம் இவர், அதாவது திருபாய் அம்பானியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இலந்த பழ மிட்டாய் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இதில் இந்த மாதிரி மிட்டாய் வகையெல்லாம் அவங்க அப்பாட்ட காசை வாங்கி, அவரோட சம்பளத்துலேருந்து வாங்குற காசை வாங்கி பண்டம் வாங்கி அதை பிள்ளைங்களுக்கு விற்பாங்களாம். அதை விற்றுட்டு அந்த முதல் இருக்கும் மத்தியில் வாங்குற அவங்க அப்பாட்ட இருந்து வாங்கின துட்டை அவங்க அப்பாட்டே கொடுத்துட்டு மறுபடியும் அதில் விற்ற பணத்தை மறுபடியும் எடுத்து ஒரு பொருள் பண்டங்கள் வாங்கி அந்த அமௌண்ட்டை வச்சு வியாபாரம் பண்ணியிருக்காரு அவர். மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா முகேஷ் அம்பானி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மணி பிளான்ட் இருக்குது, அதை பிடுங்க போகிறோம். அதுதான் நம்மளோட டார்கெட். இப்போ
இலையை மட்டும் பறிக்கணும். இதில் தான்ல பறிக்கணும், சின்ன இலையை தான்ல பறிக்கணும்.
நிறைய வாழை ரோட்டில் வந்து நிற்கி
அது கையில்
களம் வந்தாச்சுல யாவும்
அம்பானி நான் பார்த்தாச்சு. ஆ,
என் வீட்டில் களம் திறந்தவன் வரலாறு திறந்தவன்.
அம்பானி வீட்டில் கைவரிசையை காட்டிய திருடர்கள்.
மக்களே, அம்பானி வீட்டில் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் வந்து மிக மிக அருமையாக இருந்துச்சு. அந்த செடியெல்லாம் பெரிய பெரிய இலையெல்லாம் இருந்துச்சு. சரி, அதை நம்ம பிடிங்கிட்டு போய் நம்ம ஊரில் வச்சு நட்டு பார்க்கலாம், நம்ம ஊரில் வருதான்னு பார்க்கலாமுக்காண்டி ஆட்டையை போட்டாச்சு. நாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா குஜராத்தில். இங்கேருந்து நம்ம ஊருக்கு எப்போ போகிறோம்னே தெரியாது. அதுவும் ஊருக்கு கொண்டு போய் நம்ம ஊரில் நட்டு வைக்கணும்னு நினைக்கிறோம். அது நடக்குமா இல்லையாங்கிறத கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். கண்டிப்பாக நான் போடுவேன், பாருங்கள் கண்டிப்பாக. சரியா? அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருபாய் அம்பானி கதையை வந்து ஸ்டோரியை தொடங்கலாம். திருபாய் அம்பானி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா ஆசிரியராக இருக்கும்போது அவர் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டான்னு சொன்னோம் பார்த்தீங்களா. திருபாய் அம்பானி வந்து ஒரு பழங்கள் அந்த மாதிரிலாம் பழங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மரங்களில், அதாவது திருடி தின்னா பழம் ருசிக்கும்பாங்களே, ருசி அதிகம்பாங்களே, அதே மாதிரி பழங்களை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கோங்க, பீச் சைடு. இந்த பீச் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகலாயர் காலத்தில் உள்ள கட்டடங்கள், பழங்காலத்து கட்டடங்கள், பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலத்தில் அவங்க கையில் இருந்தது. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் மக்கள் வந்து, அதாவது வேறு மதத்து மக்கள், அதாவது இவர் வந்து இந்து, அப்புறம் முஸ்லீம் கிறிஸ்டின் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வருவாங்களாம். இங்கே வந்து பீச் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு முகலாயர் காலத்தில் உள்ள கட்டடம் ஒன்று இருக்குது. அந்த கட்டடத்தை பார்வையிடுறதுக்காண்டி பார்த்திங்கன்னா நிறையா மக்கள் வருவாங்களாம். அந்த மக்கள்களுக்கு நாம் வந்து இந்த காட்டுக்குள்ளே இருக்க அந்த கடலோரத்துக்கு வர மக்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு விற்பனை செஞ்சால் அதுலேருந்து நமக்கு லாபம் வரும்னு சொல்லி காட்டுகளில் போய் பார்த்திங்கன்னா பழங்களை பறிச்சுட்டு வந்து அந்த பழங்கள்லேயும் காசாகிறதுக்கு ஐடியா பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் இதெல்லாம் பண்ணியும் கூட அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போதுமான வருமானம் வந்து அவருக்கு இந்த அமௌண்ட் வந்து பத்தலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அந்த காலத்தில் வந்து அவங்க குடும்பங்களுக்கு வந்து போதுமானதாக இல்லை அந்த பைசா எல்லாமே. அப்புறம் அவர் என்னடா பண்ணலாம்னு சொல்லியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் டெவலப் ஆகணும்னு நினச்சி வரும்போது பார்த்தீங்கன்னா திருபாய் அம்பானிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பொசுக்குன்னு அவங்க அப்பா பிடிச்சி கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாரு. அப்புறம் என்ன பண்ண, வேறு வழி கிடையாது. அவங்க அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 15 வயசு 16 வயசுல கல்யாணத்தை முடிச்சு வச்சிடுறாங்க. இந்த காலத்தில் 30 வயசு 32 வயசுலாம் கல்யாணம் முடிய மாட்டேங்குது. அதுவே பெரிய கொடுமையாக தான் இருக்குது. சரி, அவர் கல்யாணத்தை முடிச்சுட்டு சரி ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம தான் நினைப்போம். ஆனால் அவர் அப்படி கிடையாது. அதுக்கப்புறமும் என்னடா பண்ணலாம்னு பார்க்கல, பெட்ரோல் பம்பில் வேலைக்கு போகலாம், இல்லை வேறு எதாவது மாதிரி ஏதாவது வேலைக்கு போகலாம், ஏதாவது ஒரு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அதாவது பெட்ரோல் பம்புனா பெட்ரோல் பம்பு கிடையாது, எரிவாயு கிடங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ஓமனில் போய் வேலை பார்க்குறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இங்கே இருக்கிற, அதாவது இங்கன்னா நம்ம ஜூனாகாட் மாவட்டத்தில் உள்ள சோர்வாடு இந்த ஊரில் இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு பில்டிங் காட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த பில்டிங் வந்து போர்ச்சுகீசியர் காலத்தில், முகலாயர் காலத்தில் உள்ள பிரிட்டிஷ்காரங்க காலத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு கட்டிடங்கள். இந்த கட்டிடத்தை இந்த ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஓமனுக்கு வந்து கப்பல் வந்து போக்குவரத்து இருந்திருக்கு. அப்போ நம்ம இங்கேருந்து அவங்களோட சொந்தக்காரங்க ஒருவர் மூலமாக ஓமனுக்கு போகிறாரு. ஓமனில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கிடங்குகள் அங்கே வந்து வேலை பார்க்குறாரு. அங்கே வேலை பார்த்து அந்த வேலை பார்க்குற பைசாவும் பத்தலை அவருக்கு. ஏன்னா அவருக்கு மறுபடி பார்த்தீங்கன்னா 4 பிள்ளைங்க, முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி, அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பொண்ணுங்க. அப்போ இவங்க எல்லாத்தையும் வந்து சமாளிக்கணும் அப்படிங்கிற அவங்களுக்கு வந்து பைசா இன்னும் பத்தலை. அப்போ நம்ம சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா 1949லேருந்து 52, 53 வரைக்கும் வந்து அவர் ஓமனில் இருந்துட்டு அங்கேருந்து சம்பாதிக்கிற காசை கொண்டுட்டு ஊருக்கு வராரு. ஆனால் அந்த காசை வச்சு என்ன பிளான் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு வந்து இன்னும் பைசா இன்னும் நிறைய தேவைப்படுது. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா அவர் பழைய, அதாவது முன்னாடி சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது என்னெல்லாம் வியாபாரம் பண்ணாரோ அதெல்லாம் வந்து யோசித்து பார்த்துட்டு, அப்போ நம்ம ஊரில் என்ன கிடைக்குதோ அந்த பொருட்களை வந்து ஓமனுக்கு ஏற்றுமதி பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணாரு. அப்போ ஓமனில் என்ன பொருள் கிடைக்கோ அதை வந்து நம்ம இறக்குமதி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாரு. இவர் பண்ணுற பிளானிங் எல்லாம் அவருக்கு வந்து ஓகேன்னு இருக்கு. ஆனால் அதை செயல்படுத்துறதுக்கு அவங்க கிட்ட காசு இல்லை. அதுக்கப்புறமா மறுபடியும் அவங்களோட சொந்தக்காரர் உறவினர் ஒருவர் இருக்காருன்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா ஓமனில், அவர் மூலமாக அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் உதவி கேட்குற மாதிரி கேட்காரு. ஆனால் அதுவும் காசும் பத்தாமல் இருந்திருக்கு. அப்போ மறுபடியும் வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வேலைக்கு போகிறாரு. அதாவது ஹோட்டலில் வேலை பார்க்காரு. அப்புறம் எங்கெங்கே வேலை இருக்கோ எல்லா இடத்துலையும் வேலைக்கு போகிறாரு. எல்லா இடத்துலையும் வேலைக்கு போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் பைசாவாக சேர்த்து அந்த பைசா மூலமாக பார்த்தீங்கன்னா ஊர்லேயே, அதாவது நம்ம இந்தியாவில் இவங்க இருக்கிற ஊர்லேயே, சொந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா எண்ணெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா ஜாமான், இந்த பொருட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில், அதாவது தென்னை மரம் மூலமாக கிடைக்கக்கூடிய எல்லா பொருளையும் கம்மியான ரேட்டில் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி இந்த பொருட்களை பூரா ஓமனுக்கு அப்புறம் வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுவார். அப்படி ஏற்றுமதி பண்ணும்போது அவர் கொஞ்சம் பைசா கிடைக்குது. அந்த பைசா மூலமாக என்ன பண்ணுறாருன்னா, அதாவது பைசான்னா இந்த பொருட்களுக்கு மாற்றா அங்கேருந்து ஒரு பாலிஸ்டர் நூலுன்னு சொல்லுவாங்களே, இந்த சேலைகள் அந்த துணிமணிகள் பண்ணுறக்கூடிய அந்த நூல்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நூலை வந்து முதல் முதலாக அவர் தான் இறக்குமதி பண்ணியிருக்காரு. அந்த இறக்குமதி பண்ணதை வச்சு இந்தியாவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நூல் தொழிற்சாலையில் வந்து உருவாக்குறாரு அகமதாபாத்தில் முதல் முதல்ல குஜராத்தில் அவர் முதல் முதல்ல அப்படி உற்பத்தி, அதாவது இந்தியாவில் அகமதாபாத்தில் தொழிற்சாலை உருவாக்கி அந்த தொழிற்சாலை மூலமாக துணிமணிகள் உற்பத்தி பண்ணி எல்லா இடத்துக்கும் சேல்ஸ் பண்ணார். அதாவது இந்தியாவிலேருந்து வெளிநாடு வரைக்கும் சேல்ஸ் பண்ணார். அது வந்து அவருக்கு ரொம்ப நல்ல சக்ஸஸை கொடுத்துருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா முதலீடை வச்சு மும்பையிலேருந்து கால் ஊனியிருக்காரு. அவர் கால் ஊன 1955 அவர் கால் ஊன்னது. 1955லேருந்து விடா முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு மேலும் மேலும் ரிலையன்ஸ் நிறுவனத்திலேருந்து ஒவ்வொரு முதலீடு பங்குதாரர்களை வச்சு பார்த்தீங்கன்னா முன்னேறிக்கிட்டு தான் இருந்திருக்காரு. இவர் வந்து ஒவ்வொரு தொழில்கள் ஆரம்பிக்கும் போதும் அவங்களோட ஆரம்பிக்கிற வளர்ச்சியை பார்த்து மற்ற மனிதர்கள், மற்ற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவரை நம்பி வந்து பைசா போடலாம், முதலீடு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் பைசா வந்து இவர்கிட்ட, அதாவது நம்ம பங்கு சந்தைன்னு இப்போ சொல்லல, அதே மாதிரி பைசா வந்து இவர்கிட்ட செலுத்திருக்காங்க. அந்த பைசா இவர்கிட்ட போகும்போது இவர் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்னென்ன செய்யலாம்ங்கிறத வந்து வர்த்தகம் ஃபுல்லாக, வர்த்தகம் பூரா தமிழ்நாடு இந்தியாவிலேருந்து எல்லா ஏரியாவுக்கும் வந்து என்னென்ன பொருட்கள் எங்கேருந்து வாங்கலாம் கொடுக்கலாம்ங்கிறத ஒரு பிஸ்னஸ் மைண்டோட பயங்கரமாக செயல்பட்டுருக்காரு. அது ஒரு நிமிஷம் கூட நிற்காம உழைச்சிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்படி உழைக்க போய் பார்த்தீங்கன்னா 2000ல் அவர் இந்தியாவோட முதல் பணக்காரராயிருக்காரு.
அப்போ எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உழைச்சிருப்பாருன்னு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாத ஒரு மரம் மாதிரி நின்றுட்டுருக்காப்புல. பயங்கர ஒரு முன்னேற்றம், பயங்கர ஒரு வளர்ச்சி, அசூர வளர்ச்சின்னு கூட சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா 2002ல் வந்து காலமாகி விட்டார். அவரோட இறப்பு செய்தியை கேட்டு மகன்கள் அனீஸ் அம்பானி, முகேஷ் அம்பானி, அதுக்கப்புறம் மகள்கள் 2 பேர் எல்லாமே ரொம்ப சோர்ந்துட்டாங்க. ஆனால் சோர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்பெனி வந்து நிற்கலை. அவங்க வந்து ஒரு செகண்டு கூட அதுக்கு அவங்க முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி எல்லாம் பார்த்தீங்கன்னா 1975க்கு மேலேயே வந்து அவங்க அப்பா கூட வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டில் வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்க வந்து இந்த கம்பெனி ஆரம்பித்த கம்பெனியை வந்து பின்னாடி விட்டுறக்கூடாங்கிறதுல மட்டும் அவங்க வந்து கண்ணும் கருத்துமாக இருந்திருக்காங்க. அதனால தான் அவங்க வந்து இவ்வளோ ஒரு இடத்துல நிற்கிறாங்க பார்த்துங்க. நம்ம ஊரில் அப்படி கிடையாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு வேலை பார்க்குறோமா, அது பிடிக்கலையே, அடுத்த தூர போட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க அப்படி பண்ணலை. அவங்க ஆரம்பித்த வேலையை அதை சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டவே இல்லை. அவங்க என்னென்ன எந்த தொழிலாக இருந்தாலும், அதாவது ஒரு டீ கடை வச்சுருக்காங்க, அந்த டீ கடையிலையுமே பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரே ஆகலை. ஏன்னா ஃபெயிலியர் ஆக விடாமல் உழைச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு துணி கடை வச்சுருக்காங்க, துணி கடையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆக விடலை, அந்த அளவுக்கு உழைச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து கேட்கும்.